காரைப்பிரதேச அரசு ஊழியர் சம்மேளனத்தின் அறுபதாம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் ஐந்தாவது கோரிக்கை மாநாடு காரைக்காலில் நடைபெற்றது. பொதுச் செயலாளர் ஷேகலாவுதீன் செயலறிக்கையும், பொருளாளர் மயில்வாகனன் பொருளறிக்கையும் வாசித்தனர். அறுபது ஆண்டுகளாக தொழிற்சங்க பணியாற்றி வரும் சம்மேளனத்தின் கவுரவ தலைவர் ஜார்ஜ் நினைவுப்பரிசு வழங்கி சிறப்பிக்கப்பட்டார். சிறப்பு மலர் வெளியிடப்பட்டது. தொடர்ந்து இருபத்தேழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பேரணி நடைபெற்றது.
நோக்குரை வழங்க காத்திருக்கக்கூடிய தோழர் நமது சம்மேளனத்தினுடைய பொதுச் செயலாளர் சேகரன் ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். சத்தம் பத்தாது. அடுத்ததாக நம்மளுடைய மாநாட்டினுடைய முன்னிலை வைக்கக்கூடிய.
போராடும் ஊழியர்களை பழி வாங்காத, பழி வாங்காதே. வெல்லட்டும் வெல்லட்டும் ஊழியர்களின் போராட்டம். ஐந்தாவது மாநாடு வெல்லட்டும் வெல்லட்டும். கோரிக்கைகள் வெல்லும் வரை கோரிக்கைகள் போராடும். மத்திய அரசே, மாநில அரசே, உடனே அமைத்து, உடனே அமைத்து. எட்டாவது ஊழியர் குழுவுக்கு அமைக்க வேண்டிய கமிட்டியை உடனடியாக அமைத்திடு. காலம் தாழ்த்தி, காலம் தாழ்த்தி ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஊழியர்களை ஏமாற்றாதே.
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத், கான்ஃபெடரேஷன் ஜிந்தாபாத். காரை பிரதேச அரசு ஊழியர் சம்மேளனத்தின் அறுபதாம் அறுபதாம் ஆண்டு நிறைவு விழா ஐந்தாவது மாநில ஊழியர்களின் கோரிக்கை மாநாடு. வெல்லட்டும் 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 வெல்லட்டும். தோற்றதில்லை தோற்றதில்லை தோற்றதில்லை, தொழிற்சங்கம் தோற்றதில்லை.